ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த மாதிரி ஆப்ரேஷன் மறுபடியும் பண்ணணும், அது வேணால் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொண்டு வா, உனக்கு மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணி விட்றேன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில் வந்துட்டோம். எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து என் குழந்தை வந்து ரொம்ப அப்போ தான் பிறந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சு நாள் குழந்தை வேறு. எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாதவங்க, சுகர் பேஷண்ட். பட்டு ஏதோ ஒன்று நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறோம், சரி ஓகே ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நம்ம குழந்தைய யார் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயம் வேறு. சரி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ரெண்டு ஹாஸ்பிட்டல் மூணு ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம போகலாம், கொஞ்சம் பார்த்து அவங்கள்ட்ட வந்து கன்சல்ட் பண்ணலாம், ஒரு வேளை ஆப்ரேஷன் பண்ணாமல். ஏன்னா அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலுமே எனக்கு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சிருந்தா வச்சுருந்தோன்னா இந்த அளவுக்கு ஆயிருக்கவே ஆயிருக்காது. அதான் சொல்ல முடியாது, பொழைச்சதே மறு பொழப்பு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. சரி ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலில் போய் கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கா காரைக்குடியில் வந்து ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கே போகிறேன். அந்த டாக்டரும் சொன்னாங்க பாருங்கள், அதுதான் பெரிய ஷாக்கு. போய் போகிறேன். ஆக்சுவலி வந்து நம்ம எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா காப்பர் டீ போட்டு விட்டாங்க. போட்டு எனக்கு சொன்னேன் இல்லையா, ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நான் அங்கே போகும்போது காப்பர் டீ வந்து அதுவே வெளியில் வந்துருச்சு. சரி அதை எடுத்துகிட்டு ஒரு லேடி டாக்டர்கிட்ட போய் பார்த்தோன்னா அதை எடுத்துகிட்டு அவங்கள்ட்டே நம்ம டீட்டெயிலாக கேட்டு வரலாம்னு சொல்லிட்டு போகிறேன். அவங்க சொன்னாங்க, எப்படி ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு காப்பர் டீ போடுவாங்க, போடக்கூடாது, அது எப்படி அவங்க அந்த ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க அதை ரிமூவ் பண்ணி விட்டுட்டாங்க. ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, ஓகே சரியாயிரும், நம்ம இன்னொரு ஆப்ரேஷன்லாம் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி என்னோடய ரிப்போர்ட், நான் ஒரே ஒரு ஸ்கேன் மட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு ஒன்றும் பண்ண வேணாம், சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆப்பர்ட்டி எடுத்துகிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. சரி ஓகே, இவ்வளோ பெரிய டாக்டரே சொல்கிறாங்களே, அப்போ எதுக்கு நம்ம பயப்படணும், சரியாயிருங்கிறாங்க. நானும் அசால்ட்டாக விட்டுட்டேங்க. பார்த்தீங்கன்னா இருக்க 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 வயிறு ஃபுல்லாக ஓப்பன் ஆகி ஊற்றிக்கிட்டே இருக்குங்க சலை. நான் ஒரு துண்டு வச்சு அந்த துண்டை போட்டு நல்லா அந்த தையலோடு சேர்த்து கட்டியிருப்பேன். அந்த துண்டே நனைஞ்சிரும். காலையில் கட்டினா ஈவினிங் என் கூட இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும் இது நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு. என் கூட ஒரு அக்கா இருந்தாங்க, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் வீட்டுக்காரர் எல்லாருக்குமே தெரியும் நான் எவ்வளோ ஒரு நரக வேதனைப்பட்டேன்னு. ஆமாம், அறுபத்தி அஞ்சு கிலோ இருந்தேன்னா ஃபார்ட்டி டூ கேஜி வந்துட்டேன் அந்த ப்ராப்ளம்னால. என்னால் முடிஞ்சால் அந்த ஃபோட்டோ வந்து இந்த வீடியோ கூட நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக இதாயிடுச்சு, ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமாக சரி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு இன்னொரு ஹாஸ்பிட்டல் அவர் அவங்க பண்ணி விட்டுருவோம். அவங்க டாக்டர் பார்த்துக்க, கவர்மெண்ட்ல தான் பண்ணுவாங்க. ஓட்டை வந்து சரி பார்க்க முடியாது போங்கன்னு டாக்டர்கிட்ட ரெஃபர் எப்படி போகலாம் டாக்டர்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பாருங்க. இவங்க ரொம்ப மோசங்க. பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுவார். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சலத்தை எடுத்துகிட்டு இவ்வளோ துணி காட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம புண்ணுக்கெல்லாம் சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே வச்சு அப்படியே இது பண்ணி விட்ருவாரு, ஒட்டி விட்ருவாரு. ஒட்டி விட்டு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கப்புறம் எனக்கு பயங்கர பயங்கரமான விஷயம்லாம் நடந்துச்சு. ஸோ அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். பாய்.